மேசராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு வந்து போவீங்க, நல்ல காரியம் நடக்கும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதே மட்டும் இன்றைக்கி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட வாக்குவாதம் பண்ணுவீங்க. இன்றைக்கி நீங்கள் பெரிய பெரிய விஐபினா வந்து சந்திப்பீங்க. அதே மட்டும் நண்பர்களை சந்திப்பீங்க. இன்றைக்கி மிகவும் சந்தோஷமான நாள். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வந்து வேலையாக இருந்தீங்கன்னா அந்த வேலையில் வந்து அப்படியே மாற்றம் இருக்கும். இல்லை வந்து வேலை இல்லாட்டி வேலை இருக்கும். நீங்கள் சும்மாவே இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. அடுத்து வீட்டில் உள்ள பெரியவங்களும் பத்திரமா பார்த்தாங்க. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் அதிகமாக இன்றைக்கி வந்து பயணம் செய்வீங்க. அதே மட்டும் நீங்கள் காதலிச்சு இருந்தீங்கன்னா அந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகும். மிகவும் பொன்னான நாள். நீங்கள் ஆன்மீகத்தில் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான வந்து நாட்டம் காட்டுவீங்க. இன்றைக்குள்ள ராசியா நிறம் பொன்னிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் வந்து கோபத்தை வந்து தவிர்க்கணும். அது மட்டும் வந்து மறதி இருக்கக்கூடாது. அண்ணன் தம்பியை வந்து எதிர்த்து பேசக்கூடாது. அவசரப்படக்கூடாது. இன்றைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மட்டும் ஃபேமிலியிலே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பெரிய விஐபி கூட வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கஷ்டப்படாமல் எல்லாமே ஈஸியாக நடக்கும். எல்லா வேலையுமே யதார்த்தமாக பண்ணி கொடுப்பீங்க. இன்றைக்கி உள்ள நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்க. எந்த வேலை செஞ்சாலும் அதில் வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் நீங்கள் தான் எஃபர்ட் போட்டு அதை வந்து சக்ஸஸாக நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் வீட்டில் இப்போ வேலையே இல்லாமல் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வந்து வேலை உங்களுக்கு தேடி வரும். அதை வந்து நீங்கள் பெஸ்ட்டாக முடிப்பீங்க. நீங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் வயலட் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீ பூஜைகளில் இந்த கோயிலில் வந்து நல்லா பண்ணுவீங்க. குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பிறக்கும். அதை விட குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சியான செய்தி வரும் உங்களுக்கு. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள உறவினர்கள் இல்லை இந்த தூரத்து உறவினர்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதே மட்டும் நண்பர்களை வந்து பார்ப்பீங்க. அதே மட்டும் நீங்கள் பேசுகிறப்ப அவங்கள்ட்ட எடுத்து பேசிடக்கூடாது, அன்பாக. இன்றைக்குள்ள ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்றைக்கி வந்து சுபகாரியம் வந்து நடக்கும். நல்ல நல்ல இந்த கோயிலுக்கு போவீங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக இருப்பீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகராசி நண்பர்களே, பேச்சில் இனிமையாக பேசுவீங்க. எது வந்து செஞ்சாலும் தெளிவாக செய்வீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, ஏதோ ஒரு சங்கடம் இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு ஏதோ ஒரு வேலையில் நீங்கள் டென்ஷனாக இருந்துட்டு இருப்பீங்க. பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கிற மட்டும் இருக்கும். அதே மட்டும் உடம்புல ஏதாச்சும் வலி வேதனை இருக்கிற மட்டும் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. இன்னைக்குள்ள ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். மீனராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வந்து கூட இருக்க ஆளுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணுவீங்க இன்றைக்கி. இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அலைச்சல் இருக்கிறதுனால உடம்புல கொஞ்சம் சோர்வு இருக்கும். அதனால் வீட்டுக்கு வந்தோடனே இப்போ வந்து படுத்து தூங்கணும் அப்படின்னு தோணும். இன்றைக்குள்ள ராசியா நிறம் வயலட் நிறம். ஆனால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.